சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் மூத்த அமைச்சர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, இது பற்றி விரிவான விவரங்களை வழங்குங்க.
தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் மூத்த அமைச்சர்களுடனான ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்றைய தினம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்கிறார் என்ற தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தற்போது அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, பொருளாளர் டி ஆர் பாலு, நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். நேற்றைய தினம் திமுகவின் முப்பெரும் விழா என்பது நடைபெற்றது. அந்த விழாவின் போது கூட திமுகவை சேர்ந்த பழனி மாணிக்கம் விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும், இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது என்ற ஒரு கருத்தை அழுத்தமாக முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் சமீப நாட்களாகவே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்றும் திமுக தரப்பில் தொண்டர்கள் பல்வேறு அணிகள் தரப்பில் இருந்தும் நடைபெற்ற கூட்டங்களில் தீர்மானங்களும் நிறைவேற்றி வந்தது. அண்மையில் அமெரிக்கா சென்று திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்ட போது கூட பவழ விழாவின் போது தாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் நிகழும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை முதலாகவே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படுவார் என்ற தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. எனவே இது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்படலாம் என்ற தகவல்களும் கிடைக்கின்றன.
மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை வழங்கியதுக்கு நன்றி ஷெர்லி.